அதே போல் இந்த சமுதாயத்தை குறிக்கக்கூடிய இந்த ஏழாம் வீடுன்றது லக்னத்தை விட வலுக்கக்கூடாது. லக்னத்தை விட வலுக்கும் பொழுது சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத மாதிரியான முரண்பாடான எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் தரும். உதாரணத்துக்கு எல்லாரும் லெஃப்டில் போகிறாங்கன்னா இவங்க ரைட்டில் போனால் என்ன தப்பு அப்படின்னு நினைப்பாங்க. ஆண் பெண் திருமணத்திற்கு பதிலாக ஓரின சேர்க்கையை விரும்பக்கூடியது. அதுக்கப்புறம் ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் நடுநிலையான ஒரு தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். இந்த மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்துறது மாதிரி அமைஞ்சிரும். ஸோ இந்த ஏழாம் இடத்தை ஆய்வு பண்ணும் பொழுது ரொம்ப கூர்மையாக கவனித்து ஆய்வு பண்ணுன்றது அவசியம். அதே போல் எல்லா வீடுகளுக்கும் சொல்கிறது மாதிரி இந்த ஏழாம் வீட்டிலையும் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள், பார்க்கக்கூடிய கிரகங்கள், காரக கிரகமாகிய சுக்கிரன், அதிபதி, ஏழாம் வீட்டின் அதிபதி, இவங்க எல்லாத்தையும் வந்து எக்ஸமைன் பண்ணும். கூடுதலாக இரண்டாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் சேர்த்தே பார்க்கணும் திருமணம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு. இன்னும் ஏழாம் வீட்டை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை ஏழாம் பாவகம் 12 பாவகங்கள் அப்படின்ற வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நன்றி.